ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரையும் மீண்டும் அன்போட மொட்டை பரோட்டா சேனலுக்கு வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு
என்ன கேள்வி கேட்போம் தெரியலையே.
கேட்டுருவோமா? அது எனக்கே சரியாக புரியல, அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன் நான். இந்த B J P fifteen M L A from A D M K அப்படின்னு ஒரு இங்கிலீஷில் வந்து எனக்கு இங்கிலீஷ் சரியாக தெரியாது, அதனால கேட்குறேன். பிஜேபிலேருந்து பதினஞ்சு எம்எல்ஏ வந்து ஏடிஎம்கேக்கு வந்துட்டாங்களா, இல்லை இங்கேருந்து அங்கே போகிறாங்களா, என்னது அது?
அதுவா, அது ஒன்றும் இல்லை.
ஆ
அதாவது பார்த்தீங்கன்னா முன்னாள், இந்நாள் இல்லை, முன்னாள் எம்எல்ஏக்கள்.
ம் முன்னாள்.
ஆமாம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எழுபதுகளில் தொண்ணூறு காலகட்டத்தில் அந்த டைம்ல இருந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் சொல்லிட்டு பதினஞ்சு பேர்ல அதில் திமுக காங்கிரஸ்லாம் கூட இருக்காங்க.
அப்பா ம்
ஒரு பதிமூணு பேர் என்னமோ வந்து அதிமுக எம்எல்ஏ அப்படின்னு அவங்க ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க.
சரி.
யாரு பிஜேபி கொடுத்துருக்காங்க. அந்த லிஸ்ட் படி பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து இதுக்கு முன்னாடி இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களால் வந்து ஒ- ஒதுக்கப்பட்ட, அதுக்கப்புறமா சீட்லாம் கொடுக்கப்படாம இருந்த ரிஜெக்டட் எம்எல்ஏ, எக்ஸ் எம்எல்ஏஸ், ரிஜெக்டடா இருந்த எக்ஸ் எம்எல்ஏஸ்.
ம் ம் சரி சரி.
அவங்க செயல்பாடு சரியில்லைன்னா வந்து அவங்கள கட்சி விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்கல்ல, அந்த மாதிரியான எக்ஸ்எம்எல்ஏஸ்.
ஓகே.
அவங்க இப்ப- அவங்க கூட வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க வீட்டு ஓட்டே வருமானம்லாம் தெரியல, அந்த மாதிரியான கேட்டகரியில் உள்ளவங்க.
ம் ம்
இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அஹ் சில ஒரே ஒரு ஒரே ஒருத்தர்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் நம்ம இது குறிப்பிட்ட பேர் சொல்லாமா என்னன்னு தெரியல. யாராவது ஒரே ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியில இருந்து ஒரு கட்சியில ஜாயின் பண்றதுக்கு ஐம்பது பஸ் நூறு பஸ் எல்லாம் வந்து ஜ- சென்னைக்கு வந்து ஜாயின் பண்ண கதைலாம் இருக்குது. அது யாரும் உங்களுக்கே தெரியும், சரிங்களா?
ம்
ஸோ அந்த அளவுக்கு வந்து மாஸ் காட்டி ஜாயின் பண்ணாங்க. வெறும் ஒரே ஒரு ஸ்டார் பர்ஃபார்மர் ஜாயின் பண்ணுவார் அரசியல்வாதி அப்படின்னா பதினஞ்சு பேர் ஜாயின் பண்ணிருக்காங்க.
புரியுது புரியுது.
அவங்களாம் பாவம், யாராவது என்ன சொல்றது, எங்கேருந்து ஏதோ மு- முதியோர் பென்ஷன் வாங்கி கொடுக்க சொல்லி கூட்டிட்டு போனாங்களா என்ன ஏதுன்னு தெரியல, சரியா? அஹ் அந்த அந்த பதினஞ்சு இருபது பேர் கூட இருக்க மாட்டாங்க. அவங்களே யாருன்னா தெரியாம ஒரு ஓரமா நின்றுட்டு இருக்காங்க.
ம்
சரி, ஒரு அரசியல் கட்சியில ஒருத்தர் வந்து ஒரு மாசம் ஜாயின் பண்றாங்கன்னா அவங்களுடைய மாசம் எப்படி கட்டுவாங்கன்னா குறைஞ்சது ஒரு ஆயிரம் பேராவது அவங்க டீமா வராங்க அந்த பாருங்க அப்படின்ற அந்த கும்பல் காட்டுவாங்க. இதுதான் வந்து காலகாலமா நடந்துட்டு இருக்கு ஒன்று, சரியா?
ஓகே.
பாஜக வந்து என்னன்னா பெரிய ஸ்ட்ரென்த்து கிடையாது தமிழ்நாட்டில், அது எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான்.
ம்
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடி வந்து ஹம், நிறைய வழக்குகள், வழக்குகள்னா ரவுடிஸ் அந்த மாதிரி கிரிமினல் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து கட்சியில சேர்த்தாங்க. அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க.
ஓகே ஓகே.
அது எல்லாருமே விமர்சனம் வச்சாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் பாஜக போதான்னு சொல்லிட்டு கூட.
ம் ஓகே ஓகே.
ஸோ அடுத்து என்ன பண்றாங்க, வேற ஏதாவது கட்சியில யாராவது வருவாங்களா வருவாங்க பார்க்குறாங்க, வரல. அதாவது மத்தியில் ஆளுங்கட்சியா இருந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரையும் மிகவும் வீக்காக இருக்கக்கூடிய ஒரு கட்சினா அது பாஜக, சரியா?
ம் ம்
ஸோ அவங்க வந்து டெய்லி மூணு வேளை தமிழ்நாட்டில் ஃப்ரீயாக பிரியாணி கொடுக்குறோம் இல்லை சோறு போடுறோம் அப்படின்னா கூட நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு தமிழ்நாட்டில் நிற்பாங்க. ஸோ இது ஒரு உண்மைதான், சரியா?
எப்படி சொல்கிறான் பாருங்க அவன். ம்
ஸோ என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து காட்டணும்ல, ஏதாவது ஒன்று ஆக்டிவிட்டி பண்ணுறோன்றதை காட்டணும்ல. அதுக்கு தான் இப்போ வந்து திரு அண்ணாமலை அவர்கள் வந்து அஹ், பாத யாத்திரை அந்த நடந்து போய் நான் யாத்திரை பண்ணி இது பண்ணுறேன் மாசம் காட்டுறேன் அப்படின்னுட்டு அவர் என்ன பண்றாருன்னா, இன்னைக்கு வந்து திருச்சியில் இருக்காருன்னு வச்சுங்களா, திருச்சியில் ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் என்னமோ வர வச்சிடறாங்க.
ம் சரி. ம்
மறுபடியும் மறுநாள் பக்கத்தில் ஏதாவது ம், அரியலூர் அங்கங்க போறாருன்னு வச்சுங்களா, நேற்று அங்கே வந்தவங்களே திருப்பி பஸ் போச்சு வண்டி போச்சு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கும்பலை காட்டிக்கிறாங்க.
ம்
ஸோ வேற வழி இல்லை, அப்படிதான் காட்டி ஆகணும். அப்படி காட்டி நாங்கள் வந்து பார்த்தீங்களா டிவி ஃபுல்லாக கேமரா ஃபுல்லாக ஆளை காட்டுறோம் அப்படின்னு சொல்லி காட்டிக்கிறாங்க. ஸோ இப்படி இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது சரி வேற மாதிரி ஒரு இது, ஏன்னா இப்போதான் வந்து பாஜக அதிமுக கூட்டணி பிரிஞ்சுது ரீசெண்டாக.
ம் ம் ம்
அதெல்லாம் என்ன பண்ணா இதுல வந்து என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டை காட்டலாம் அப்படின்னு அவர் வந்து திங்க் பண்ணி தான் என்ன பண்ணாரு, இதுக்கு முன்னாடி ஒதுக்கி இருப்பாங்களா கட்சியில ஒதுக்கப்பட்ட அந்த அவங்களாம் எடு அவங்களாம் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம்னா கவுன்சிலர்லாம் இருந்துக்கூடாது, யாராவது எக்ஸ்எம்எல்ஏ அந்த மாதிரிலாம் இருந்துருக்கணும், அந்த மாதிரி சொல்லிட்டு அவங்களெல்லாம் தூக்கணும் அப்படின்னு.
ஆமாம், இந்த கட்சியிலேருந்து விலக்குனவங்கள. ம்
ஸோ அப்படிப்பட்ட லிஸ்ட்டை தான் ரெடி பண்ணி அவங்கள போயிட்டு வந்து கேன்வாஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வாங்க, உங்களுக்கு இவ்வளோ காசு கொடுக்குறோம், இதெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்.
ம்
அவங்க என்ன ஆல்ரெடி ஒரு எம்எல்ஏ இருந்திருப்பாங்க, இப்போ யாருமே கண்டுக்காம ஓரம் கட்டப்பட்டிருக்காங்களா, அவங்களுக்கு இப்படியெல்லாம் ஒரு ஹோப் கொடுத்தாங்கன்னா கேன்வாஸ் பண்ண ஆ சரி ஓகே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான்.
புரியுது. ம் ம் ம்
எனக்கு தெரிஞ்சு அவங்க முப்பது நாற்பது பேர்கிட்ட இந்த மாதிரி ஆளுங்கிட்ட பேசியிருப்பாங்க.
ம் ம்
அதில் ஒரு பதினஞ்சு பதினாலு பேர் ஒருத்தர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதான் நடந்திருக்கு சரிங்களா.
புரியுது.
இதில் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு கும்பலம் மாசம் இது ஒரு பெரிய இம்பாக்டே கிடையாது.
ம் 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 ம்
மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நூறு ஓட்டு குறையலாம் அதிமுக இதனால, என்னோட கருத்து.
புரியுது புரியுது புரியுது.
அந்த பதினாலு பதிமூணு பேரால ஒரு நூறு ஓட்டு அதிமுக குறையலாம், அவ்வளோதான் தெரியும். தவிர ஏதோ லட்சக்கணக்கில் ஓட்டம் கோடிக்கணக்கில் ஓட்டம்லாம் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
அப்படின்னா யாரை எடுப்பாங்கன்னா சிட்டிங்கில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ, சிட்டிங்கில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ, ப்ரெசன்ட் சிட்டிங்கில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ தான் வந்து அந்த அந்த தகுதி வாய்ந்தவங்க.
ஆமாம், புரியுது புரியுது. ஆமாம்.
குறைஞ்சது வந்து ஒரு எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டாக வாங்கினா தான் அவங்க எம்எல்ஏ. ஸோ அப்போ அந்த ஐம்பதாயிரம் ஓட்டு வந்து பாதிப்பு வரும், ஒரு தொகுதியே பாதிப்பு வரும் சிட்டிங்கில் இருக்க எம்எல்ஏ எடுத்தால் தான் சரிங்களா.
ம் ம்
இவங்களால வந்து அதை யார் பாஜகவில் சிட்டிங்கில் இருக்க எம்எல்ஏ யாரையும் அரசு கூட பார்க்க முடியல. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்க, இப்படி ஒரு காமெடி பண்ணி வச்சிருக்காங்க.
புரியுது புரியுது.
போதுமா?
அவ்வளோதான் அவ்வளோதான். இதுக்கு மேலே அதான் அதான் விளக்கம் தெரிஞ்சு போச்சு இல்லை. அப்போ இது நகைச்சுவை.
அவ்வளோதான், சிம்பிளான காமெடி சீன் தான் இது. இது வந்து எந்த இம்பாக்டுமே கிடையாது, சும்மா ஆஹா ஓன்னாங்க.
ஓகே.
அட்லீஸ்ட் இவங்களை வச்சு பாருங்க, இந்த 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 பதினஞ்சு பேர் வந்து ஒரு பெரிய மாநாடு மாதிரி வச்சு சேர்ந்துருக்காங்க, அவ்வளோ க்ரௌடு காட்டினாங்க. அரசியல் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு க்ரௌடை காட்டினா மட்டும்தான் அவங்க ஒர்த்து.
ம் ம் ம்
நான் எவ்வளோதான் பெரிய டாப் டக்கராக இருந்தாலும் நான் க்ரௌடெல்லாம் இல்லாமல் தனியாக தான் போய் நிற்பேன்னா ஒர்த்தே கிடையாது.
கிடையாது.
இதுதான் இன்னைக்கு அரசியல் ட்ரெண்டு. அதை அவங்க செய்யலை. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, காமெடி பண்ணிட்டாங்க.
ஓகே,
போதுமா?
எனக்கு விளக்கம் போதும், மக்களுக்கும் போதும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.